வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ வாங்கம்பா, நம்ம இருபத்தி ஒம்பதாந்தேதி கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி ஸோ இருபத்தி எட்டாந்தேதி கொடுத்ததா பார்த்துருவோம்பா. இருபத்தி எட்டாந்தேதி ரிசல்ட்டு ஐநூற்றி ஐம்பத்தி நாலு அப்படின்ட்டு. ஸோ ஐநூற்றி ஐம்பத்தி நாலு ரிசல்ட்டுக்கு ஐநூற்றி ஐம்பத்தி நாலு ரிசல்ட்டுக்கு நம்ம கொடுத்தது பார்த்திங்கன்னா ஏ போர்டு அஞ்சு பாஸு, பி போர்டு அஞ்சு பாஸு, சி போர்டு மிஸ் ஆயிடுச்சு நம்பா. C board miss. So board கணிப்பில் மிஸ் ஆயிடுச்சு. நம்ம ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தஞ்சு கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே மிஸ் தான்ப்பா. ஸோ ஐநூற்றி ஐம்பத்தி நாலுக்கு ஏ போர்டு பி போர்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கும்பா. ஸோ வாங்கப்பா, இருபத்தி எட்டாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்ப்போம். கேஎல் இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரையும் நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ரெண்டு ஐம்பது வரையும் நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வந்து புக்கிங் பண்ண முடியலை, அதாவது ரெண்டு ஐம்பத்தஞ்சு இந்த மாதிரி புக்கிங் பண்ணி டைம் அவங்க வந்து ஓகே பண்ணலைன்னா ஆகாதுப்பா. ஸோ அதனால் ரெண்டு ஐம்பதுக்குள்ளே புக்கிங் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் வெற்றி பணம் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்பிக்கையான நண்பர், ஸோ அவங்கள்ட்ட புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ அதுவும் ரெண்டு ஐம்பது கடைசி டைம் ரெண்டு ஐம்பது நண்பா. ஓகேங்களா? ஸோ ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயில் சொல்லுவாங்க. ஸோ நம்ம சேனல்லேருந்து ஜாயின் பண்ணுறோம்னு சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கான ஆஃபர் இருக்கும்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் ஆறு அப்படின்ட்டு எடுத்துருக்கோம். சப்போஸ் ஜீரோ வருதான்னு பாருங்கப்பா. ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் எட்டு, இல்லை நாலு அப்படின்னு எடுத்துருக்கலாம்ப்பா. சி போர்டில் ஒரு சிங்கிள் நம்பராக மூணு அப்படின்ட்டு கெஸ் பண்ணியிருக்கோம்.
உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஸோ அறுநூற்றி எண்பத்தி மூணு, அறுநூற்றி நாற்பத்தி மூணு அப்படின்ட்டு. ஸோ ரெண்டே number. So all board single நம்பராக மூணு அப்படின்ட்டு எடுத்திருக்கோம். ஆல் போர்டு சிங்கிள் நம்பராக மூணு, அது சி போர்டில் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ செட்டு டிக்கெட்டாக கூட ட்ரை பண்ண முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கப்பா. ஸோ ஆறு வந்து ஆறு ஏ போர்டு, சி போர்டு மூணு. ஸோ ஏபி ஏசி அறுபத்தி மூணு அப்படின்னு ட்ரை பண்ணலாம். ஸோ இல்லைன்னா அறுநூற்றி மூணு டு அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படின்ட்டு ட்ரை பண்ணலாம்பா. ஸோ சி போர்டு மூணை வச்சு ஸ்ட்ராங் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ மூணு தான் நம்ம ஸ்ட்ராங்காக எடுத்துருக்கோம்ப்பா சி போர்டில். ஓகேம்பா. புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், சி you.